வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 3ல் தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவருங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். ஃபஸ்ட் பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் டேஸ். ஆன்சர் சாயல்குடி. அடுத்து இரண்டாவது, முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் டேஸ். ஆன்சர் நேதாஜி. அடுத்து மூன்றாவது, தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் டேஸ். ஆன்சர் திருவிகா. அடுத்து குருவினாக்கான ஆன்சர்ஸ். ஃபஸ்ட்டு, முத்துராமலிங்க தேவரை பாராட்டி பெரியார் கூறியது யாது? ஆன்சர் 59ஆம் 51இல் இருக்குது. அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 52ஆம் பக்கத்தில் இருக்குது. மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சரும் 52ஆம் பக்கத்தில் இருக்குது. முதல் பேஜ் நம்பர் போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் 51வது பக்கம் இருக்குது. 51ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே பாருங்கள், வீர பேச்சாளர் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து பாராட்டப்பட்டவர் அது வரைக்கும் இளமை காலத்துக்கு மேலே பாருங்கள், பாராட்டப்பட்டவர்னு சொல்லியிருக்கா, அது வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது குருவினாக்கான ஆன்சர் அடுத்து 52ஆம் பக்கம் பாருங்கள், விடுதலை போராட்டத்தில் பங்குன்னு சொல்லியிருக்கா, அது ரெண்டாவது லைன் பாருங்கள், தமது பேச்சாற்றல்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதுல, அதிலிருந்து ஒரு 5 6 ஆறாவது லைனில் பாருங்கள், அவருக்கு தடை விதித்ததுன்னு சொல்லியிருக்கும், பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது, அது வரைக்கும் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். என்னம்மா? அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அதே 52ஆம் பக்கத்தில் தான் இருக்குது. பல்துறை ஆற்றல் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, நம்ம ரெண்டாம் கொஸ்டின் குறிச்சோம்ல, அதுக்கு மேலேயே தான் இருக்குது பாருங்கள், பல்துறை ஆற்றல். அந்த பல்துறை ஆற்றலை ஃபஸ்ட் லைன்லேருந்து மூணாவது லைன் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஆற்றல் உடையவராக விளங்கினார், அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நேதாஜியுடன் முத்துராமலிங்க தேவர் கொண்ட தொடர்பு பற்றி எழுதுக. ஆன்சர் 52ஆம் பக்கம் இருக்குது. அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 54வது பக்கம் இருக்குது. சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் நான் லாஸ்ட்டாக ஆன்சர் காமிக்க, அதை பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ 52ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. நேதாஜியின் தொடர்பு சொல்லியிருக்கா 52ஆம் பக்கம். அந்த நேதாஜியின் தொடர்பு கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நேதாஜியின் தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு 54வது பக்கம் இருக்குது. அது பார்க்கலாம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் லாஸ்ட்டாக காமிக்க, அதை பார்த்து அப்படியே நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ 54ஆம் பக்கம் எடுங்க. 54ஆம் பக்கம் தொழிலாளர் தலைவர் சொல்லி ஹெட்டிங் போட்டிருக்கா, அதுக்கு கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் 1938 சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து என்று போராடினார் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ். நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த உரைநடைக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.